Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் ஒனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மழை காலத்தில் துணி காய வைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா? ஸோ அதை வந்து ஈஸியாக்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் தாங்க. நம்ம வீட்டுக்குள்ளவே ஈஸியாக வந்து கொடி வந்து கட்டிட்டு அதில் எப்படி வந்து துணியை காய வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஆணிலாம் அடிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு பிளாஸ்டிக் சேர்ஸ் இருந்தால் போதும். இந்த மாதிரி ஒரு நூல்கண்டோ இருந்தால் போதுங்க. அந்த நூல்கண்டை யூஸ் பண்ணி இந்த பிளாஸ்டிக் சேர்ஸில் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? ஏதாச்சும் ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க சேரில். ஸோ அதனால் அந்த டிசைனில் இருக்கக்கூடிய ஹோல்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த சேரில் வந்து பார்த்திங்கன்னா கயிறுகளை இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த ஒரு சேரில் மூணு கயிறு வந்து கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு கட்டி எடுத்துக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி டைட்டாக கழண்டு வராத மாதிரி நாட் போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக நின்றுடுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கயிறெல்லாம் கட்டிட்ட பிறகு டேரெக்டாக அப்படியே எடுத்துகிட்டு வந்து துணியை போடக்கூடாதுங்க. அப்படி டேரெக்டாக துணியை போட்டிங்க அப்படின்னா சேர் வந்து சாஞ்சிரும். ஸோ சேர் வந்து சாயாமல் இருக்கணும் அப்படின்னா ரெண்டு சேர்லேயுமே நீங்கள் வெயிட் வந்து வைக்கணும். அதுக்கு ஒரு கனமான பில்லோ வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த பில்லோவை ரெண்டு சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வச்சு விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு வெயிட்டான பொருளை வந்து அந்த சேரில் வந்து வச்சுருங்க. உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா ரெண்டு சேர் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு சேர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சேரை வந்து உள்ளே போட்டு விட்டுருங்க. அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கூட சேர் வந்து சாயாமல் இருக்கும். சேர் சாயாமல் இருக்கிறதுக்கு ஒரு சேருக்குள்ளே இன்னொரு சேர் போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பில்லோவும் போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் துணியை வந்து காய வச்சுட்டு ஃபேன் போட்டு விட்டுட்டிங்கன்னா போதும், அழகாக வந்து துணி காஞ்சிருங்க. பாருங்கள், நான் நிறைய கேப் விட்டு தான் துணியை காய வச்சுருக்கேன். இன்னும் கூட ரெண்டு மூணு துணிகளை காய வைக்கிறதுக்கு தாராளமாக ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நிறைய துணிகளை ஒரே இடத்துல காய வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை பெய்யுது அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. இனிமேல் துணி காய வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் டூ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் டூவில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லாம் இருந்துச்சுன்னா தூக்கி போட்டுறாதீங்க. அந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸை அழகாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு க்ளூ அப்ளை பண்ணி நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒட்டுறதுக்கு நீங்கள் ஃபெவிக்விக் கூட யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாங்க. ஃபெவிக்விக் யூஸ் பண்ணி ஒட்டினீங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்து நின்றுடும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஒட்டி எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு இன்சர்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா க்ளூ ஸ்டிக் யூஸ் பண்ணி ஒட்டிக்கிறேன். க்ளூ ஸ்டிக்குமே ஒட்டும், பட் இதை விட ஃபெவிக்விக் உங்களுக்கு சூப்பராக ஒட்டிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டி முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க.
இதுக்கு மேலே நீங்கள் டெக்கரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ரோப் எடுத்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒட்டியும் எடுத்துக்கலாம் ரோல் பண்ணி. அப்படி இல்லைன்னா பெயிண்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நான் எந்த டெக்கரேஷனுமே பண்ணல, அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேங்க. இப்போ நம்ம ஒரு சைடில் இருக்கக்கூடிய மூடியை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக க்ளூ அப்ளை பண்ணி டைட்டாக ஒட்டி விட்டுடலாங்க. ஒரு சைடில் வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஸ்டோரேஜ் பாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த பாக்ஸ்க்குள்ளே நீங்கள் சின்ன சின்ன பொருட்களை போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி மணிகள்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், பட்டன்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஹூக்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படின்னா சேஃப்டி பின்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே அழகாக நீங்கள் இதுக்குள்ளே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்படியே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பார்க்க டிரான்ஸ்பரண்ட்டாக ரொம்பவே அழகாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து இந்த மூடியை கழட்டிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அதனால தான் ஒரு சைடு வந்து க்ளோஸ்டாகவும் ஒரு சைடு ஓப்பனாகவும் வச்சுருக்கேன். ரெண்டு சைடுமே ஓப்பனாக இருந்துச்சு அப்படின்னா எந்த சைடு வேணாலும் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஒரு சைட் டைட்டாக வந்து லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு சைடு மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் த்ரீயில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரூம் ஃப்ரெஷ்னர் ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நான் வந்து ஒரு பவுலில் கொஞ்சமாக கம்ஃபர்ட் மட்டும் எடுத்திருக்கேங்க. அந்த கம்ஃபர்ட் கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. நம்ம எந்த அளவுக்கு லிக்விட் எடுத்தோமோ, அதாவது கம்ஃபர்ட் எடுத்தோமோ அதே அளவுக்கு தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க சேர்த்து. நான் தண்ணி, பேக்கிங் சோடா, கம்ஃபர்ட் இந்த மூணு பொருட்களையும் சேர்த்த பிறகு அதே ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு திக்கான ஒரு லிக்விட் மாதிரி கிடைக்கும். நல்லாவே திக்காக இருக்கும். ஸோ ரொம்ப லிக்விட் மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி தான் இருக்கணும் உங்களுக்கு. அடுத்தது இது கூட வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பொருள் எடுக்க போகிறோம். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா காட்டன் தாங்க. ஸோ நம்ம மெடிக்கலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, மெடிக்கல் பர்பஸ்க்கு. ஸோ அந்த காட்டன் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த காட்டனை சின்ன சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு பால்ஸ் வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பால்ஸ் தேவைப்படுதோ அத்தனை பால்ஸ் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த காட்டன் பால்ஸை இந்த லிக்விடில் வந்து நம்ம நனைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. Mercy, Khadija, Annapoorani, Kankalai family, Gandhimathi, Mahesh, Nandini, Vijayakumar, Tamilarasi, Maria Kaliraj, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அந்த பஞ்சை வந்து பார்த்திங்கன்னா ரோல் பண்ணிவிட்டு அழகாக வந்து இந்த லிக்விடில் வந்து நனைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஒவ்வொரு பஞ்சையும் ஏதாச்சும் ஒரு குட்டி பிளாஸ்டிக் மூடி இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால் கூட ஓகே தான். ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு ரூம்லேயும் இந்த காட்டன் பால்ஸை வச்சு விட்டுறாங்க. ரூம்ஸ் மட்டும் இல்லை, பாத்ரூம்லேயும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன், ஹால் எங்கே வேணுனாலும் இதை நம்ம வைக்கலாங்க.
இந்த மாதிரி நம்ம வச்சு யூஸ் பண்ணும்பொழுது அந்த ரூம் ஃபுல்லாகவே ஒரு மைல்டான நல்ல ஸ்மெல் வந்து கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம அழகாக வந்து தேவையான ரூம் ஃப்ரெஷ்னரை காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காட்டனையும் கம்ஃபர்ட்டையும் வச்சு சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் வெளியே வந்து ஷூஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த ஷூஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை காலங்களில் அடிக்கடி துவைக்க முடியாது. அந்த ஷூஸ்க்குள்ளே இந்த மாதிரி ஒவ்வொரு காட்டன் பால்ஸ் போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த ஷூஸில் இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல் எல்லாமே ரிமூவ் ஆகிடுங்க. ஸோ இதுவுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோரில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஒரு கார்னரை கட் பண்ணிவிட்டு டாப் போர்ஷன்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி முடித்த பிறகு தேவையான கலரில் பெயிண்ட் எடுத்துக்கோங்க. நான் வந்து க்ரீன் அண்ட் ரெட்டை வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி ஒரு மாதிரி மெரூன் கலர் மாதிரி கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மெரூன் கலர் யூஸ் பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த பாக்ஸை அழகாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்கள்கிட்ட கலர் பேப்பர் இருக்குது அப்படின்னா கலர் பேப்பர் கூட அழகாக இதுக்கு மேலே நீங்கள் ஒட்டி எடுத்துக்கலாம். அதை விட பெயிண்ட் பண்ணி எடுக்கிறது ரொம்பவே ஈஸியான வேலைங்க. ஸோ அதனால தான் நான் வந்து பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் லைட்டாக வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் வச்சு பெயிண்ட் பண்ணிங்க, இந்த மாதிரி அப்ளை பண்ணிங்க அப்படின்னா சட்டுன்னு ஈஸியாக பெயிண்ட் பண்ணி முடிச்சிடலாம். ப்ரஷ் வச்சு பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே லேட் ஆகும். ஸோ ஜஸ்ட் கொஞ்சமாக காட்டன் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பெயிண்ட்டை வந்து லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து ஈஸியாக உங்களுக்கு எல்லா இடங்கள்லையுமே ஸ்ப்ரெட் ஆகும். யூஸ் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். பெயிண்ட் பண்ணி முடித்த பிறகு நல்லா வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஃபேன் காற்றுல வச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அந்த பெயிண்ட் எல்லாமே நல்லா காஞ்சிரும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெஜிடபிள்ஸ் கட்டர் வச்சு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நான் வந்து வெஜிடபிள் கட்டர் மட்டும்தான் இதில் வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய பேன்ஸ்லாம் கூட இதில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் புக்ஸ்லாம் கூட வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும், ஃபைல்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல நம்ம சம்டைம்ஸ் சமைக்கும்பொழுது கொஞ்சம் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா போட்டுட்டோம் அப்படின்னா அதை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே வச்சுருவோம். வீட்டில் வந்து திட்டிக்கிட்டே இருப்பாங்க, எண்ணெய் இவ்வளோ எண்ணெயை வந்து ஊற்றி வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நம்ம ஆயிலை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சமைச்சு முடித்த பிறகு நீங்கள் ஒரு பவுலில் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப்ஸை வச்சுட்டு அந்த பவுலை நீங்கள் சமைச்ச பாத்திரத்துக்கு சென்டரில் வந்து வச்சு விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கும் பொழுது அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆயில் வந்து அந்த பவுலுடைய பாட்டமில் வந்து அப்படியே வந்து அப்சர்வ் ஆகிடுங்க. ஸோ நீங்கள் மேக்ஸிமம் வந்து எவ்வளோ எண்ணெயை வந்து எடுக்க முடியுமோ இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி அழகாக எடுத்துடலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு உடனே அந்த பவுலை ரிமூவ் பண்ணிடக்கூடாது. அந்த ஐஸ் க்யூப்ஸ்லாம் கரையிற வரல வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த பவுலை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய பாட்டமில் ஆயில் நிறையவே வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட் ஆகிருக்குங்க. இப்போ நம்ம அந்த ஆயிலெல்லாம் அழகாக ரிமூவ் பண்ணிடலாங்க. ஸோ இந்த மாதிரி ஆயில் எக்ஸஸாக இருக்குது அப்படின்னா ஐஸ் க்யூப்ஸ் யூஸ் பண்ணி அந்த எக்ஸஸ் ஆயிலை ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal யூடியூப் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் me. Thank you so much. Keep supporting me friends. Okay friends, bye.